நான் பாஸ்கரன், எஸ்பி சைபர் கிரைம். இந்த ஃபெடெக்ஸ் கொரியர், நம்ம டிஜிபி உத்தரவுப்படி இந்த ஃபெடெக்ஸ் கொரியர் வந்து இப்போ ரொம்ப வந்து சீரியஸா இருக்கு. மக்கள்கிட்ட வந்து பீதியை வந்து அதிகமாக உண்டு பண்ணுது. அது என்னன்னா, ஃபெடெக்ஸ்னு ஒரு கொரியர் சர்வீஸ், அந்த கொரியர் அந்த இது அது வந்து உண்மையான ஒரு கொரியர் சர்வீஸே நம்மகிட்ட இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு ஃபேக்கா வந்து நாங்க தான் அந்த ஃபெடெக்ஸ் கொரியர் சர்வீஸ் வந்து பேசுறோம் சொல்லிட்டு தங்களை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பார்சல் வந்தா மாதிரி இல்ல நீங்க யாருக்கோ பார்சல் அனுப்புனா மாதிரி அது ஒரு இல்லீகல் பார்சல் என்று சொல்லிட்டு உங்களை முதல்ல ஒரு குற்றவாளியா உங்ககிட்ட காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு தான் அதுல வந்து இருக்குதுன்னு சொல்லி உங்களை பயமுறுத்திட்டு உங்களை என்ன பண்றாங்க, நீங்க வந்து இப்ப போலீஸ்கிட்ட பேசுங்க, மும்பாயோடைய இந்த அந்தாரி போலீஸ் அவங்க கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு உங்களை வந்து அவங்க கிட்ட கால் டைவர்ட் பண்ணி விடுற மாதிரி பண்றாங்க. அந்த போலீஸ் என்ன பண்றாங்க, சார் சார் நீங்க பேசுறத நான் கேள்விப்பட்டேன், நீங்க ஒன்னும் தப்பு பண்ற மாதிரி தெரியல, எதுக்கும் உங்களுடைய ஆதார் கார்டு இப்ப இதெல்லாம் வந்து டீடைல்ஸ் கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டு உங்ககிட்டயே வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சார் இதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது, எனக்கு சந்தேகமா இருக்கு, நான் ஆர்பிஐ கிட்ட அனுப்புறேன் இல்ல சிபிஐ கிட்ட அனுப்புறேன் சொல்லி அங்கேருந்து ஒரு கால் டைவர்ட் பண்ணி அவங்கள வந்து ஸ்கைப் மூலியமா உங்களை பேச வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி சரி இந்த குற்றத்திலிருந்து உங்களை தப்பிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பணம் கொடுக்குறீங்களா, ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற அக்கௌண்ட் எல்லா பேலன்ஸ் தெரிஞ்சுக்கிறாங்க. அதை அப்படியே உங்ககிட்ட இருந்து மிரட்டி உங்களை இந்த போன் கால் வந்ததுல இருந்து பணம் அவங்களுக்கு போடுற வரலையும் உங்களை பீதியிலேயே உட்கார வைப்பாங்க. ஸ்கைப் மூலியமா நீங்க என்ன ஆக்டிவிட்டி பண்றீங்கன்றதையும் பாத்துக்கிறாங்க. சோ இது வந்து ஒரு பெரிய பீதியில இது பண்றதால இன்னைக்கு வந்து இந்த ஃபெடெக்ஸ் கொரியர்ன்ற ஒரு அஃபென்ஸ் வந்து டைட்டிலே ஃபெடெக்ஸ் கொரியர்னு ஆயிடுது. சோ ஊர்ல மக்களுக்கு பீதி இருக்குதுன்றதுனால இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை எங்க டிஜிபி டாக்டர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் உத்தரவின் பேர்ல இதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் கவனத்துக்கு கொண்டு வரேன். இதை உங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச உங்க சகோதர சகோதரிகள், உங்க சூழ்நிலை இருக்கிறவங்க, உங்க சமுதாயத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இதை சொல்லுங்க. இத மாதிரி ஃபெடெக்ஸ்ன்னு வந்து உங்ககிட்ட கால் வந்ததுன்னா காலை கட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பாருங்க, அதுக்கு செவி சாய்க்காதீங்க என்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.